நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்க நண்பர்களே ஒரு பெண்மணி ஒருத்தங்க ஒரு ரயிலில் பயணம் செஞ்சிகிட்ருக்காங்க அந்த பெண்மணிக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதாகுது அவங்க பேர் கமலேஷ் பெல்கின் அதே கப்பாட்மெண்டில் முஸ்லீம் நபர் ஒருத்தர் பயணம் செஞ்சிட்டு அவர் பேர் முகமது இப்ராஹிம் அந்த பெண்மணி பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களால் மூச்சு விட முடியலை அவங்களுக்கு கார்டியாக் அரஸ்ட் அப்படின்ற அந்த ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க அந்த நேரம் பார்த்து அந்த ரயிலில் இருந்த எல்லாருமே பதறி போனாங்க அந்த கம்பார்ட்மெண்ட்டில் உள்ள யாருமே அவங்களுக்கு உதவுறதுக்கு முன் வரலை வயசானவங்களை நாம் போய் திடீர்னு கையை வச்சு ஏதாவது ஒன்று ஆயிப்போச்சுன்னா போலீஸ் கேஸ்னு யார் அலையிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்து நடுங்கிட்டு நிற்கிறாங்க ஆனால் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்த அந்த முஸ்லீம் நபரான முகமது இப்ராஹிம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பெண்மணிக்கு எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக முதல்ல போயிட்டு செயினை பிடிச்சி இழுத்து ரயிலை நிப்பாட்டி விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த செயினை பிடிச்சி இழுக்கிறாருங்க ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த செயின் நிப்பாட்டியும் அந்த ரயில் வந்து நிற்கவே இல்லை ஏன்னா அந்த செயின் வந்து வேலை செய்யவே இல்லை சரி இந்த கம்பார்ட்மெண்ட்டில் தான் வந்து அந்த எமர்ஜென்சி செயின் வேலை செய்யலை அடுத்த கம்பார்ட்மெண்ட்லேயாவது வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போய் இழுக்கிறாரு அவரோட துரதிருஷ்டம் அந்த கம்பார்ட்மெண்ட்லையும் வேலை செய்யவே இல்லை இப்படியே ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டாக போய்கிட்டு இருந்தால் அதுக்குள்ளே அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிடும் நம்ம வேறு ஏதாவது வந்து முயற்சி செய்யணும் சரி நம்ம அந்த அம்மாக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஓடி வராரு முகமது இப்ராஹிம் அதுக்குள்ளே ஸ்டேஷன் வந்துடுச்சு இந்த நேரம் பார்த்து அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது நம்ம எப்படியாவது இந்த அம்மாவை தூக்கிக்கிட்டு வெளியில் போகலாம் நாலு பேர் பார்ப்பாங்க கண்டிப்பாக அந்த இடத்துலையாவது யாராவது உதவிக்கு வருவாங்க இங்கே தான் யாரும் வரல அங்கேயாவது யாரும் உதவிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை தூக்கறதுக்கு முயற்சி செய்கிறாங்க ஆனால் அந்த அம்மா குண்டாக இருந்ததால் பாவம் அவரால் தூக்கவே முடியல இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முகமது இப்ராஹிம் கொஞ்சம் முழிச்சு போயிடுறாரு ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு அவங்க குண்டா வேறே இருக்காங்க அவங்கள நம்மளால் தூக்கவும் முடியல இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் திடீர்னு மூளை வேலை செய்யுது அவருக்கு இந்த மாதிரி அடிக்கடி ஹார்ட் அட்டாக் வர்றது உண்டாம் அப்போது செக் பண்ணி டாக்டர்ஸ் ஒரு முதலுதவி மாத்திரை ஒன்றா கொடுத்துருக்காங்க அந்த மாத்திரையோட பேர் அஸ்பிரின் அந்த மாத்திரை சாப்பிட்டா முதலுதவி மாத்திரை மாதிரி பிளட் லாக் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா ஓரளவு சரியாயிடும் அப்படின்றதால அந்த மாத்திரையை கையோடையே எப்பயுமே வச்சுருப்பாராம் அந்த நேரம் அவரோட மூளை வேலை செஞ்சு சரி நம்ம இந்த டேப்லெட்டை அந்த அம்மாவுக்கும் முதல்ல கொடுப்போம் கொஞ்சம் சுவாசம் வந்து சரியான முறையில் இயங்குச்சு அப்படின்னா எப்படியாவது நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்டை வந்து கொடுக்குறாங்க அதுக்குள்ள ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அந்த அம்மாவுக்கு வாயில அந்த ஆஸ்பிரன் டேப்லெட்டை போடுறாருங்க போடுறதுக்கு அப்புறம் அந்த அம்மாவுடைய அந்த மூச்சு திணலானது கொஞ்சம் கம்மியா இருக்கு இருந்தாலும் இவங்களை இப்படியே விடக்கூடாது ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்ம இந்த ட்ரெயினை வந்து நிப்பாட்டுறதுக்கு அடுத்து வேற வழி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்கறாரு அப்படி யோசிக்கிறதுக்குள்ளாகவே அடுத்த ட்ரெயின் அடுத்த ஸ்டேஷனும் வந்துடுச்சுங்க இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா உடனடியாக இறங்கி ஓடி போகிறாருங்க ஓடி வெளியில் போய் கத்துறாரு கத்துன உடனே நாலஞ்சு மக்கள் ஓடி வராங்க அதை பார்த்து அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தவங்க அடடா வெளியிலேருந்து அவ்வளோ பேர் வராங்க நம்ம இவத்தே தான் இருக்கோம் நம்ம ஒரு உதவி கூட செய்யவே இல்லையே இருங்க சார் நாங்களும் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணி ஒருத்தவங்க ஓடி வராங்க அந்த அம்மாவோட கை கால எல்லாத்தையும் அமுக்கி விடுறாங்க அப்புறம் அந்த அம்மாவுக்கு ஓரளவு மூச்சு சுவாசம் வந்து சரியாகுது சரி உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு வந்து தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆம்புலன்ஸுக்கு வந்து கால் பண்ணுறாரு அந்த ஸ்டேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க உடனடியாக வந்து அவங்களும் ஆம்புலன்ஸில் இருந்து கொண்டு வந்துடுறாங்க அந்த அம்மாவை வந்து இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க அதுக்கப்புறம் அந்த அம்மாவை வந்து நல்லபடியாக உயிர் பழச்சிடறாங்க இப்படி அந்த கமாண்ட்மெண்ட்டில் யாருமே வந்து அவருக்கு உதவாத நிலையில் இந்த முஸ்லீம் நபரான மு முகமது இப்ராஹிம் வந்து உதவி செஞ்சதால் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்த ஒருத்தர் இந்த நிகழ்ச்சி எல்லாருமே ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டிருக்காருங்க போட்டுட்டு இந்த மா நபரை வந்து பாராட்டுங்க அப்படின்னு சொல்லி இவர் செஞ்ச காரியத்தை பாருங்கன்னு சொல்லியும் போட்டிருக்காருங்க உண்மையிலுமே இந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறதால தான் இந்து முஸ்லீம் அப்படின்ற ஒரு நட்பு இன்றளவும் வந்து பெருமளவில் எல்லார் மக்களிடையுமே வளர்ந்துக்கிட்டு வந்துட்டுருக்குங்க ஜாதி மதம் யாரையும் வந்து பார்க்குறதே இல்லை அப்படின்ற நிகழ்ச்சிக்கு இது ஒரு இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கவன்தான் சொல்ல சொல்லுங்கள் நன்றி வணக்கம் உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்